ஏ சேர்மனையா அருள் புரிவா.
இப்படியாக அப்ப பார்த்தார், ஐயா அரசே, மக்கள் உங்கள் தலையறுக்க ரெடியா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே வல்லரக்கன் பார்த்தான்.
ஆகா. என்னய்யா வந்துட்டாங்களா? சரி.
தன்னுடைய படை அழைத்தான். ரதம், கஜம், துரகம், பதாதி என்று சொல்லக்கூடிய நான்கு வகை சேனை படைகளை எதிர்த்து வரும் எதிரிகள் மீது போர் தொடுத்தான்.
ஆகா. படைகளை சரி.
அந்த மக்கள் படைக்கு ஆட்கொள்ளாமல் வல்லரக்கன் படை தோற்றுவிட்டது.
ஆட்கொள்ளலாம். ஆகா.
அப்ப படையானது தோற்றுவிட்ட காரணத்தினால் பார்த்தான் வல்லரக்கன் மீண்டும் எதிரிகளை எதிர்த்து ஜெயம் கொள்வதற்கு படை வீரர்களும் கிடையாது, அப்படித்தானே படையும் கிடையாது.
காரணத்தினால் ஆகா கிடையாது, கிடையவே கிடையாது.
பார்த்தான் வல்லரக்கன்.
ஆகா.
முன்னோர்கள் அப்படியே பாதாள சுரங்கமானது வைத்திருந்தார்கள்.
சரி.
அந்த சுரங்கம் வழியாக சென்று உயிர் பிழைத்தால் போதும் என்று சொல்லி கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனம் அதிலே வந்து சேர்ந்தான்.
ஆமா. வந்து சேர்ந்தான்.
வந்து நின்று யோசிக்கின்றான், நம்மை எதிர்த்து வரும் எதிரிகளை நாம் ஜெயம் கொள்ள வேண்டுமானால் இந்த உலகத்திலே பெரிய பொருளை நாட வேண்டும்.
என்னம்மா யோசிக்கின்றான்? வேண்டுமானால் பெரிய பொருள் என்னம்மா பொருள்?
பெரிது பெரிது இந்த புவனம்தான் பெரிது.
புவனமோ நான்முகனோ பிறந்தவரோ
நான்முகன் படைப்பு, கரியமால் உந்தியில் பிறந்தோன், கரியமாலோ அலை கடலில் துயின்றோன், அலை கடலோ கும்ப கலசத்தில் பிறந்தவர், கும்ப கலசமோ புவியில் சிறுபிடி மண், புவியோ ஆதி சேடனின் ஒருதலை பாரம், ஆதி சேடனோ அம்மை உமையவள் சிறுவிரல் மோதிரம், அம்மை உமையவளோ சிவபெருமானல் ஒடுக்கம், சிவபெருமானோ தொண்டர்தம் உள்ளத்தில் ஒடுக்கம், தொண்டர்தம் மகிமையும் சொல்லவும் பெரிதே.
சரி. அந்த மண்ணோ ஆகா. ஆமா. சரி. ஆகா. ஒடுக்கம். ஆமா. சரி. ஏ
இப்படியாக அப்ப உலகத்தில் சிறந்தது யாரு?
யாரு?
சிவ தொண்டன்.
சிவத்தொண்டன்.
இப்ப தவத்தை செய்து சிவத்தை கண்டால் வரத்தை வாங்கினால் நம்மை எதிர்த்து வருகின்றார்களோ எதிரிகளை நாம் ஜெயம் கொள்ளலாம்.
சிவத்தை காணலாம், வரத்தை வாங்கலாம், யார் ஒருவர் வந்தாலும் கொல்லலாம்.
ஆனால் நாம் நிற்பதோ ஒரு கடுமையான வனம், அங்க எதுவுமே இல்லை.
வனம். ஆஹா.
அப்படி என்று சொல்லி ஐம்புலன்களை அப்படியே அடக்கணும்.
சரி. ஆமாம்மா.
ஐம்புலன்னா என்னது?
என்னம்மா?
கண், காது, மூக்கு, செவி, வாய்.
ஓஹோ.
அதான் பஞ்சபூதங்கள்.
சரி.
அது நம்ம உடம்புல இருக்குது.
எங்கம்மா இருக்கு?
ஆ உடம்புல தான் இருக்கு எல்லாம்.
எத்தனை பூதம்?
அஞ்சு பூதம்.
அஞ்சு பூதம் இருந்தா நீ எப்படிம்மா உயிர் வாழ்வ?
அடா அறிவட்டில் அந்த பூதம் கிடையாது.
அப்ப எந்த பூதம்மா?
உன்னையும் கூட்டிக்கிட்டு நான் ஒரு ஊரா விளையாடிச்சவரே தம்பி.
வழி இல்லாம தானே.
ஒரு ஒரு கிடா இறைச்சதுனாலும் பதில் சொல்ல முடியாது.
அப்படியா?
சாப்பிட்டது கொஞ்சம் தாண்டி.
அதுவும் அதுக்கு பேர் என்னடி?
ஆ ஆமா, சரி, அது பாதி தான், தொண்டையில தான் நிக்கு.
கிச்சடி. ஆ, அதுவும் வெளியே வர மாட்டேங்கி.
ஆமா சரி.
ஆ
பஞ்சபூதங்கள் என்ன? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள் இறைவனால் படைக்கப்பட்டது.
சரி. ஆஹா.
அந்த அப்படி ஒன்னதான் எடுக்கிறது கவரா வந்திருக்கு.
எடி கம்பெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கடி, ஓடி அடிக்கிறதுக்கு.
அப்படியா? கொஞ்சம் மேக்கப் தூக்கலா போட்டிருப்பால, முதல்ல சொல்லக்கூடாது தம்பி.
வேண்டாண்டி, போதும்டி.
அப்படியா? சரி.
ஆமா.
அப்ப நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களும் நமக்குள்ளும் இருக்கின்றது.
சரி. ஆஹா.
அப்படித்தானே?
அப்படிதான்.
ஆமா. இப்படி இருக்கக்கூடிய சமயம் ஐம்புலன்களை ஒடுக்கணும்.
சரி. ஆஹா.